உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு பேசக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மேச ராசியிலிருந்து சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி ரிஷப ராசிக்கு வர்றாங்க. ரிஷபத்தில் சுக்கிர பகவான் ஆட்சி. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி எட்டு நாள் அங்கே இருப்பாங்க. அப்ப இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? என்னுடைய மகத்தான மகர ராசிக்காரர்களே, அதற்கு முன்னாண்ட இப்ப இந்த பதிவை நான் போடுறோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து சுக்கிர பகவானுக்கு ஏன் மாசம் மாசம் பதிவு போடுறீங்க, அவ்வளவு என்ன விசேஷம், இல்லை இப்ப ஏதாவது ட்ரெண்டா? அப்படி இல்லை, எதுவுமே இல்லை. சுக்கிர பகவான் தான் நம்மளுடைய ஜாதகத்துல நல்லா இருக்க வேண்டிய கிரகம். நவகிரகங்கள் ஒன்பது கிரகங்கள்லயே சுக்கிர பகவான் தான் ரொம்பவுமே பாதிப்பு இல்லாமல் ஒரு ஜாதகத்தில் இருந்துட்டாங்கன்னா சுகபோக வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, ஒரு இல்லற வாழ்க்கை நல்லா இருக்கும். கணவன் மனைவி அவங்க வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். அவங்க நல்ல வீடு, வாசல், மண்ணு மனை, காரு, பங்களா, ஏசி, இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த வசதிகளை அடுக்கிக்கொண்டே போகலாம். அந்த அளவுக்கு ரொம்ப திருப்தியா ரொம்ப சந்தோஷமாக வாழணும் அப்படின்னா சுக்கிர பகவான் தான் நம்மளுடைய ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். இதே ஒரு சிலர் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அழுமூஞ்சியா இருப்பாங்க, எந்நேரம் துக்கமாகவே இருக்கும், ஒரு நல்ல கலை இருக்காது, நல்ல நிம்மதி இருக்காது, நல்ல சந்தோஷம் இருக்காது, படுத்து தூங்குறதுக்கு நல்ல இடம் இருக்காது, நல்ல சாப்பாடு இருக்காது, நல்ல நிம்மதியான வாழ்க்கையே இருக்காது. அவங்களுக்கு சுக்கிர பகவான் அவங்களுடைய ஜாதகத்துல சரியில்லை, கண்டிப்பாக கெட்டிருக்கும். இதே வந்து கலைத்துறையில, ஒரு டிவியில, இல்லைன்னா ஒரு கலைத்துறையிலன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ டிவியில இந்த மாதிரி விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பிரபலம் அடையிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த சுக்கிர பகவான் ஆட்சியாகவோ உச்சமாகவோ நேச்சபங்க ராஜயோகத்தோடையோ அந்த ஜாதகத்துல ஏதாவது ஒரு மூலையில அந்த சுக்கிரன் வலுவடைஞ்சு சுபகிரகங்களுடைய பார்வை பெற்றிருந்தால் மட்டும்தான் அங்க அவங்க வந்து பேர் புகழ் இதெல்லாமே அடைய முடியும். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். நடிகர் சிவகார்த்திகேயன் அவருடைய உழைப்பால அவருடைய திறமையால உழைச்சு நல்ல நிலைமைக்கு வந்துட்டாரு, பேரும் புகழும் அடைஞ்சிட்டாரு அப்படின்னா இல்லை. அதற்கு அவங்களுடைய ஜாதகத்துல அந்த சுக்கிர பகவான் ஆட்சியாகவோ உச்சமாகவோ நேச்சபங்க ராஜயோகத்திலேயோ சுக்கிரன் நல்லா இருந்து அந்த தசை நடந்தோ சுக்கிரன் நட்பு வீடுகளில் இருந்தோ இருந்ததுனால தான் அவருக்கு வந்து இந்த விதமான பேர் புகழ் கீர்த்தி எல்லாமே கிடைச்சு இன்னைக்கு ஜொலிச்சுட்டு இருக்கிறார். இதே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் சுக்கிர பகவான் சரியில்லை. சரியில்லைன்னா ஒரு ஜாதகத்துல ஆறு ஏழு பத்து இந்த மூன்று இடங்களில் சுக்கிரன் இருந்து தசை நடத்தினாலோ புத்தி நடத்தினாலோ வேற கிரகங்கள் பார்த்து அதனுடைய தசை நடந்தாலோ கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து தவறான பாதையில போயிடுவாங்க, தவறான பாதையில சொத்தை அழிச்சிருவாங்க, தவறான பெண்களுடைய லிங்க் கிடைக்கும், போதைப் பொருளுக்கு அடிமை ஆவாங்க, திருட்டுத்தனத்தில் இறங்கிடுவாங்க, ஜெயில் வாழ்க்கை, கோர்ட்டு கச்சேரி, இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில நிம்மதியே இல்லாமல் பல செல்வம் பல செல்வந்தராக பல கோடி ஆஸ்தி வச்சிருந்தாலும் அதை ஒவ்வொன்றாக இழந்து நாளைக்கு வீதிக்கே வந்துடுவாங்க. இதற்கு காரணம் அந்த சுக்கிரன் தவறான இடத்துல இருந்தது தான் காரணம். ஆறு ஏழு பத்து. சார், இந்த சுக்கிரன் இந்த மாதிரி இடத்துல இருந்தால் தப்பிக்கவே முடியாதா, இதற்கு விதிவிலக்கு இல்லையா அப்படின்னு நீங்க கேட்குறீங்க. கண்டிப்பாக எந்த விஷயத்துக்கும் விதிவிலக்கு இருக்குது. அப்போ வந்து அந்த ஆறு ஏழு பத்தாம் இடத்தில் சுக்கிரன் இருந்து அந்த சுக்கிரன் நின்ன ஸ்தானாதிபதி ஆட்சியாகவோ உச்சமாகவோ நேச்சபங்க ராஜயோகம் அடைஞ்சோ இல்லை அதை குருபா குரு பகவான் பார்த்தோ நட்பு வீடுகளில் இருந்தோ அப்படி இருந்தார்னா இந்த ஆறு ஏழு பத்தாம் இடங்களில் சுக்கிரன் இருந்து கண்டிப்பாக கெடுபலன்களை கொடுக்க மாட்டார், தப்பிச்சுக்குவீங்க.
அப்படி அல்லாமல் அந்த ஆறு ஏழு பத்துல சுபகர சுப சுக்கிர பகவான் இருந்து அந்த தசையோ அந்த புத்தியோ அந்த அந்த இடத்துக்கு சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள் நடந்துச்சுன்னா இந்த மாதிரி பிரச்சனையை அனுபவிப்பீங்க. சரி, சுக்கிர பகவானுக்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. ஒரு மிகப்பெரிய ஒரு வரத்தை வாங்கி வந்திருக்கிறார். என்ன வரம் அப்படின்னா, சிவபெருமான்கிட்ட இருந்து சிவபெருமானுடைய உபதேசத்தால் சுக்கிர பகவானுக்கு இறந்தவர்களை எழுப்பும், அதாவது இறந்தவர்களுக்கு உயிர் கொடுக்கக்கூடிய அந்த வரம் சுக்கிர பகவானுக்கு கிடைச்சிருக்குது. அது சிவபெருமானுடைய அனுகிரகத்தால அந்த வரமாகப்பட்டது சுக்கிர பகவானுக்கு கிடைச்சிருக்குது. அதனால தான் அந்த சுக்கிர பகவானை ஒரு பெண்ணாகப்பட்ட தன்னுடைய கணவருக்கோசரம் பிரார்த்தனை பண்ணி வந்தால் தன்னுடைய கணவருக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும் அப்படிங்கிறது சாஸ்திரத்துல விதி. சார், சனி பகவானை கும்பிட்டாலே போதும் இல்லையா? கண்டிப்பாக சனி பகவான் எல்லா உயிர்களுக்கும் பொதுவான கிரகம். அந்த சனி பகவானை கும்பிட்டால் கண்டிப்பாக ஆயுள் பலம் கூடும், இல்லைன்னு சொல்ல வரல. இது வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் அப்படிங்கிறது பெண்களுக்கு தன்னுடைய கணவருக்கோசரம் வணங்க வேண்டிய தெய்வம். இதே வந்து குரு பகவானுக்கு கூட இந்த வரம் கிடைக்கல. குரு பகவான் நவகிரகங்களில் சுபகிரகம், எதுவும் சுக்கிர பகவானுக்கு மருமகன். அப்படி இருந்துமே குரு பகவான் சுபகிரகமாக தான் இருக்கிறார் இல்லையோ, அந்த மாதிரி வரம் கிடைக்கல. சரி, நாம் வந்து இந்த பலன் மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மகர ராசிக்காரங்களுக்கு ஐந்தாம் இடத்துக்குரிய கிரகம் சுக்கிர பகவான். அஞ்சாம் இடத்துக்குரிய கிரகம் மட்டும் இல்லை, பத்தாம் இடத்துக்குரிய கிரகமும் அந்த சுக்கிர பகவான் தான். அப்ப அந்த சுக்கிர பகவானாப்பட்டது இப்ப பெயர்ச்சியாகி அதே அஞ்சாம் இடத்துக்கு தான் வந்திருக்கிறாங்க. அப்ப அந்த சுக்கிர பகவானுக்கும் Magaram சனி பகவானுடைய வீடு, அந்த சனி பகவானுக்கும் ரெண்டு பேருமே ஒரு அதி நட்பு கிரகங்கள். அப்ப அந்த அஞ்சாம் இடத்துல அந்த சுக்கிர பகவான் வரும்போது மகர ராசிக்காரர்களுக்கு தன்னுடைய அறிவாலேயோ தன்னுடைய திறமையாலேயோ தான் எதிர்பார்த்த காரியங்களோ கண்டிப்பாக நடக்கும்.
அப்போ தன்னுடைய திறமை, அறிவு, தன்னுடைய பழக்க வழக்கம், தன்னுடைய நட்பு ஸ்தானங்கள், தன்னுடைய உயர்ந்த நட்பால இந்த பீரியட்ல உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்காதது கண்டிப்பாக நடக்கும். இத்தனை நாள் வேலைக்கு போனேன், வேலைக்கு அலைஞ்ச, வேலையே கிடைக்கல, இப்ப கிடைக்குங்க. இத்தனை நாள் நான் பிஸ்னஸ் பண்ணி நான் பிஸ்னஸ்ல டெவலப்பே ஆக முடியல, எவ்வளவு கஷ்டப்பட்டும் அந்த பிஸ்னஸ்ல நல்ல நிலைமைக்கு வர முடியல அப்படின்னு ரொம்ப மன வருத்தத்தோட இருக்கிறீங்க. அந்த மன வருத்தம் இப்ப தீரும். ஒரு பிஸ்னஸ்ல நாம் அந்த பிஸ்னஸ் செஞ்சு அதில் நிறைய சம்பாரிச்சு பல கோடிகள் சம்பாரிச்சு வந்திருந்தாலுமே திடீர்னு அது எல்லாமே இழந்துட்டோம். இன்னைக்கு அந்த பிஸ்னஸ் தான் நம்பி இருக்கிறோம். இந்த பிஸ்னஸ்ல மீண்டும் அந்த அளவு நான் சம்பாதிக்க முடியுமா, சம்பாதிப்பனா அப்படின்னா கண்டிப்பாக நீங்க சம்பாதிப்பீங்க. நீங்க நல்ல பொசிஷனுக்கு வந்தே தீருவீங்க. நீங்க சாதாரண ஆள் இல்லை, ஒரு லெஜண்ட். கண்டிப்பாக ஒரு தொழில் அதனுடைய ஆழம் எவ்வளவுன்னு தெரியும், அந்த தொழிலை எப்படி நடத்தணுங்கிறது தெரியும், அந்த தொழிலை எப்படி கொண்டு வரணுங்கிறது தெரியும். உங்களுடைய நேர காலம் தான் கெட்டு போச்சோ இல்லையோ, உங்களுடைய திறமை மங்கல, உங்களுடைய உழைப்பு கண்டிப்பா குறையல. உங்களுடைய உழைப்பாலையும் உங்களுடைய திறமையாலையும் மீண்டும் நல்ல பொசிஷனுக்கு நீங்க வந்தே தீருவீங்க. உங்களுக்கு வயசு ஒரு காரணமே இல்லை. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வேற ராசிக்காரங்க அவங்க நாற்பது வயசுலயே ஐம்பது வயசுலயே சொங்கி போயிடுவாங்க. உங்களுக்கு எழுபது வயசு எண்பது வயசானாலும் நீங்க தளர மாட்டீங்க, நீங்க சாதிப்பீங்க, சம்பாதிப்பீங்க. இப்ப இந்த சுக்கிர பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு மிகப்பெரிய யோகம். யோகம்னா கண்டிப்பாக அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம் அப்படின்னா லாட்டரி யோகம், ஒரு ஷேர் மார்க்கெட் யோகம். திடீர்னு ஏதாவது உங்களுக்கு ஒரு காரியங்கள் நடக்கும், திடீர்னு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நல்ல செய்தி வரும். இது மாதிரி ஏதாவது ரூபத்துல நல்ல வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வாய்ப்பு உங்களை தேடி வரும். அது மட்டும் இல்ல, இந்த சனி பகவானும் அந்த சுக்கிரனை பார்க்கிறார். அந்த சனியும் சுக்கிரனும் அதிநட்பு கிரகங்கள். அந்த சனி சுக்கிரனை பார்க்கறதுனாலே அந்த சனியுடைய அனுகிரகத்தையும் அந்த சுக்கிரனுடைய யோகத்தையும் மொத்தமாக உங்களுக்கு கிடைக்கும். அப்ப அந்த மொத்தமாக அந்த ரெண்டு கிரகத்தினுடைய யோகம் கிடைக்கும் போது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்வாதாரம் ஜெயிக்கும், உங்களுடைய நிலை மாறும், உங்களுடைய தகுதி, தரம், அந்தஸ்து எல்லாமே மாறும். நீங்க நிறைய பேர்த்துக்கு உண்மையுமே உதவி செய்வீங்க. உங்களுடைய ரத்தத்திலேயே ஊர்னது. நீங்கள் எல்லாத்துக்கும் உதவி செஞ்சு தான் பழக்கம். எத்தனையோ பேர்த்துக்கு வந்து உங்ககிட்ட இல்லாமல் இருந்தால் கூட நீங்கள் கடன் வாங்கி உதவி செஞ்சுருக்கிறீங்க. உங்ககிட்ட இல்லாமல் உங்ககிட்ட இருக்கிறத கொடுத்துட்டு வந்திருக்கிறீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இன்னுமே நீங்கள் உதவி செய்வீங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் நல்லா வளருவீங்க, கண்டிப்பாக நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க. இது மாதிரி நிறைய பேர் மகர ராசியில் பிறந்தவங்க வெளிநாட்டில் இருக்கிறாங்க. சுவிட்சர்லாந்தில், ஜப்பானில், ஜெர்மனில், யுஎஸ்ஏல, கனடாவில், ஆஸ்திரேலியாவில், சிங்கப்பூரில், மலேசியாவில், நார்வேல, இது மாதிரி எத்தனையோ கண்ட்ரிகள் இருக்குது. அத்தனை கண்ட்ரிலையும் மகர ராசிக்காரங்க இருக்கிறாங்க. இருந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. வாழ்க்கையில் பிரச்சனையும் போயிட்டுருக்குது. அந்த பிரச்சனை எல்லாமே சரியாயிரும். உங்கள் கஷ்டங்கள் தீர்ந்துரும். நீங்கள் பிஸ்னஸில் பெரிய லெவலுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்த்த ப்ரமோஷனோ வேலையோ கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த பீரியடில் ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேதுவாலையும் அந்த கேதுவோடு சேர்ந்த அந்த செவ்வாய் உங்களுக்கு வந்து சுகஸ்தானாதிபதி. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல் ரூபத்தில் ஏதாவது பிணிப்பிடைகளை கொடுக்கும், உங்களுடைய ஆரோக்கியத்தை கெடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது போக நீங்கள் சொத்து ஏதாவது வாங்குற மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக சில தடைகளோ சில குழப்பங்களோ வரும். அது எல்லாமே தெரிஞ்சு ஆராய்ந்து அப்புறம் எதுவாக இருந்தாலும் வாங்குங்க. இந்த பீரியடில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வமே திருச்செந்தூர் முருகனை கும்பிட்டு வாங்க. அது போக விநாயகரை திங்கட்கிழமை நாளில் கண்டிப்பாக கும்பிட்டு வாங்க. திருச்செந்தூர் முருகனை செவ்வாய்க்கிழமை நாளில் கும்பிட்டு வாங்க. அப்படி திருச்செந்தூர் போக முடியாதவங்க அருகாமையில் இருக்கக்கூடிய முருகனை செவ்வாய்க்கிழமை நாள் கும்பிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் சொந்தக்காரங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் நான் போட்ட பதிவு பார்த்துட்ருக்கிறீங்க, பார்த்து என்னை ரொம்ப என்கரேஜ் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் கூட. நீங்கள் நிறைய பேர் ஜாதகமும் அனுப்பிச்சிருக்கிறீங்க, அதை நான் பார்த்து சொல்கிறேன். அது போக உங்களுடைய லக்னம், உங்களுடைய ராசி, உங்களுக்கு என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, ஏன்னா இந்த பலன் எல்லாமே சொல்லி, சார் போன மாதம் சொன்னீங்க, அதுக்கு முந்தின மாதம் சொன்னீங்க, இது நடக்க மாட்டேங்குதே, இப்போ எண்பது பர்சன்ட் பேருக்கு நடக்குது, இருபது பர்சன்ட் பேருக்கு நடக்கலை அப்படின்னா இதுக்கு நான் காரணம் இல்லை. நான் உங்கள் ஜாதகத்தில் உங்கள் இந்த இந்த இப்போ கோல்சார பலன் என்ன சொல்லுதோ அதுதான் உங்களுக்கு நான் கணிச்சு சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு நடக்கலைன்னா உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் தான் ஏதோ குறை இருக்குது. அதனால் உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க, நான் பார்த்து சொல்கிறேன். நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.